அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெறுதுங்க. இந்த பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நடப்பாண்டான 2025 ஜோதிடத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா குரு கிரகம் அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரகங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கிரகம் நல்ல பலன்களை அள்ளித்தரும். அதே போல குரு தனுசு மற்றும் மீன ராசியினுடைய அதிபதியாகவே விளங்குகிறாரு. அதனுடன் குரு கிரக ராசியில எப்போதும் உச்சமாகவே இருப்பார். ஒருவருடைய ஜாதகத்துல குருவின் பார்வை ஏற்பட்ட திருமணம், கல்வி, குழந்தைகள், செல்வம் மற்றும் தொழில் அப்படின்னு அனைத்திலையுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். 9 கிரகங்கள்ல வியாழன் ஒரு முக்கிய இடத்தை படைச்சிருக்கு. அதிலும் குருவினுடைய பெயர்ச்சி சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. குருவினுடைய அருளால வாழ்க்கையில இன்பங்கள் பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு குருவினுடைய அருளின் காரணமா இன்பங்கள் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஓம் குருவே நமக அப்படின்னு 3 முறை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தற்போது பார்த்தோம்னா ரிஷப ராசியில் பயணித்து வரக்கூடிய குரு பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியை அடைகிறார். இதற்கான விசேஷ பூஜைகள் ஆலங்குடி குருஸ்தலம் மற்றும் மற்ற சிவாலயங்களில் இருக்கக்கூடிய குரு சன்னதிகள் விமர்சையாக நடைபெற்று வருங்க. இந்த பெயர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெயர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் 2025 மே 14ஆம் தேதி முதல் 2026 ஜூன் 1 வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியில் இருப்பதை குறிக்குது. அதனால் இந்த குரு பெயர்ச்சியில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்களும் இருப்பாங்க, துரதிருஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ராசிக்காரர்களும் இருப்பாங்க. அந்த வரிசையில் இந்த பதிவில் நாம கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் குரு பகவானினுடைய பெயர்ச்சியின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பெயர்ச்சியானது கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பேச்சில் முதிர்ச்சி தெரியும், வரவேண்டிய பணம் வந்து சேரும், தாயாரின் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும், வங்கி கடன் கிடைக்கப்படுவீங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். பணவரவு அதிகரிக்குங்க.
கணவன் மனைவி மனம் விட்டு பேசுவீங்க. சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில நேரங்களில் மனக்கசப்பு உணர்வு நீங்க பெறுவீங்க. சமூகத்தில் அந்தஸ்து உயரும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க செய்யலாம். அதே மாதிரி பண வரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. குழந்தை பேறு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அதே போல் தாயாரின் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பழைய கடனில் இருந்து விடுபடுவீங்க. பண வரவு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் தங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. பிள்ளைகள் வழியில் நன்மைகள் உண்டாகலாம். பூர்வீக சொத்தால ஆதாயத்தையும் பெறலாம். கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் ஏற்படும். பணவரவும் உருவாகலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ளே இருக்கும். மருத்துவ செலவுகளும் குறையும். அயல் நாட்டு பயணங்கள் செல்லலாம். பிரபலங்களினுடைய நட்பு கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். ஆனாலும் மகிழ்ச்சி குறையாது. மறைந்திருந்த மகிழ்ச்சி உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பூர்வீக சொத்துக்கள் குவிய ஆரம்பிக்கும். மகளுக்கு நல்ல மணமகன் அமைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பணவரவு ஏற்படும். வீடு பராமரிப்பு பணிகளில் கவனத்தை செலுத்துவீங்க. புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் அழகு இளமை கூடும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். பணவரவு அதிகரிக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் உதவி செய்வாங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் முன்னேற்றம் பணிச்சுமை அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி அலுவலக ரீதியாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. புது உத்வேகம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொறுப்புகள் பதவிகள் தேடி வரும். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறும். பணவரவு அதிகரிக்கலாம். தொழில முன்னேற்றமும் உருவாகலாம். அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சி ரெட்டிப்பாகும். தொழில முன்னேற்றம் அதிகளவில் ஏற்படுவதுடன் நல்ல சிந்தனைகளையும் நீங்கள் புகுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய வாய்ப்புகளும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
அரசு துறையில் உள்ளவர்களுக்கு கடினமான காலமாக அமையப்பெறுங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையை ஒழுங்குபடுத்தி சரியான நேரத்தில் செய்து முடிக்க முயற்சிகளை செய்கிறது அவசியம். வம்பு வழக்குகளை தவிர்ப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா வம்பு வழக்குகளில் சிக்கி கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது நல்லதுங்க.
வண்டி வாகன பயன்பாட்டிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் சுமாரான பலன்கள் தாங்க கிடைக்கும். உங்களுடைய வேலை மற்றும் குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிக்கிறதுல காலதாமதம் ஏற்படலாம். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாளுவது அவசியம். சிலருக்கு உடல்நலம் தொடர்பான பாதிப்புகளும் அதனால செலவுகளும் ஏற்படலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்துல கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தாங்க உங்களால் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி உங்களுடைய பணிகளை முடிக்க சில சிரமங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியம். குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதி நிலை வலுவாக இருந்தாலும் கூட செலவுகள் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் பணிச்சுமை சேர்ந்துதாங்க இருக்கும். உங்களுடைய தைரியம் இந்த காலத்துல சற்று அதிகரிக்கவும் செய்யுங்க. அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படலாம். நிதிநிலை நெருக்கடியை தரவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியங்க.
இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை தங்களுக்கு ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. இந்த காலகட்டம் முழுவதுமாக பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாது. இருந்தாலும் வருமானத்தை சேமிக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு செலவு வந்து கொண்டே தாங்க இருக்கும். அதுவும் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி தேவையில்லாத செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால அது நல்ல காரியங்களுக்காக சுப செலவுகளாக மாற்றினீங்க அப்படின்னா பண விரயத்தை உங்களால் தவிர்க்க முடியும். பணவரவு அப்படி இல்லைன்னா வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் கூட பெரிய அளவு சேமிப்பு இருக்காது அப்படிங்கிறதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயங்க. அதனால இதில் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. அதே சமயம் அஷ்டம சனியால் திருமண தடை இருந்து வந்திருக்கும். அந்த தடை தற்போது நீங்க பெற்று நல்ல காலம் துவங்கிய சில வாரங்கள்லேயே பார்த்தோம் அப்படின்னா திருமண பேச்சுவார்த்தை கைகூட ஆரம்பிச்சிடும். அதே போல் கேது பெயர்ச்சியால் பல ஆண்டுகளாக திருமணம் நடக்காமல் இருந்த தங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு, ஆன்மீகம் பயணம் போன்றவற்றை மேற்கொள்வீங்க. இதன் மூலமாக மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படிங்கிறதும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இடமாற்றம், வேலை மாற்றம், இது குறித்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த இந்த காலகட்டத்திற்கு பிறகு இவை அனைத்துமே சாத்தியமாகும். அதாவது நீங்கள் வேலை மாற்றம் இல்லை இடமாற்றம் இதெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் சிறிது காலம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். அதற்கு பிறகு இது எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாகும். நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நடக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் கூடுதல் செலவுகளும் அலைச்சலும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுவது அவசியங்க. தொழில் ரீதியாக அதிலும் குறிப்பாக கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் இருந்து வந்த முடக்கங்கள் தடைகள் நீங்கி பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் பலருக்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறிது கால தாமதம் ஏற்படுங்க. இந்த காலத்தில் வெளிநாட்டு வேலை தொடர்பான முயற்சியில் ஈடுபட வேண்டாம். அதற்கு இன்னும் 2-3 மாதங்கள் ஆகும் அப்படிங்கிறதுனால தற்போதைக்கு அந்த விஷயத்தை அப்படியே விட்டு விடுவது நல்லதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக கிடைக்காம இருந்த வெகுமதி, அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை ஒரு சிறு கால தாமதத்திற்கு பிறகு கிடைக்கப்பெறுவீங்க. அப்படி இல்லைன்னா சிறு பிரச்சனையோ இல்லை சின்ன சிக்கலையோ சந்தித்ததுக்கு பிறகு அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது.